ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமம் ஸ்ரீராம ஜெய ராமம் ஜெய ஜெய ராமம் ஸ்ரீராமம் ஜெய ராம ஜெய ஜெய ராமம் ஸ்ரீராம ஜெய ராமம் ஜெய ஜெய ராமம்.
பகவானுக்கு உடல் நல குறவு கொஞ்சம் ஏற்பட்டது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாம் மட்டும் வெளிநாடுல சுற்றிக்கிட்டு இருக்கோம், இங்கே பகவானை கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்ட்டு. அப்போ மா தேவகி, இன்னைக்கு மா தேவகி, தேவகி அம்மா காலேஜில், சாரதா காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தாங்க. அவங்க எங்கிட்ட வருவாங்க அடிக்கடி, அங்கே மெட்ராஸுக்கு ஆசிரமத்துக்கு வருவாங்க. இந்த வேர்ல்டு ராம்னா மூமெண்ட்டில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அதில் வர ராமநாம கணக்கெல்லாம் எனக்கு அனுப்புவாங்க. அந்த அம்மா பகவானை கூட்டிகிட்டு வந்து அங்கே திருவண்ணாமலையிலேயே ஒரு ஆசிரமம் சுதாமா அப்படிங்கிற பேரில் ஒரு வீடு எடுத்து அவங்க வேறு சில ப்ரொஃபஸர்ஸு இன்னும் 2 பேர் லேடிஸ் எல்லாருமா சேர்ந்து அதை செட்டப் பண்ணி பகவான் அங்கே வந்து இருக்க சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பகவான் உடம்பு சரியில்லாமல் இருக்கிற நேரத்தில் எனக்கு அங்கே திருவண்ணாமலையில் அங்கே உடுப்பி பிருந்தாவன் ஹோட்டல், அதனுடைய முதலாளி அவர் பகவானுடைய பெரிய டிவோட்டி ராமச்சந்திர உபாத்தியாயான்ட்டு, அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், பகவான் யோகி ராமசுரத்குமாருக்கு உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்குது, அவர் படுத்த படுக்கையாகவே இருக்கார், திண்ணையிலேயே அந்த சன்னதி திரு திண்ணையில தான் படுத்திருக்காரு, யாரும் கவனிக்கிறதுக்கு இல்லைன்ட்டு. நான் உடனே என்னுடைய நண்பர் ஒருத்தர் மூலமாக கார் எடுத்துட்டு அவருடைய காரில் நேராக திருவண்ணாமலை வந்தேன். நானும் என் பையனும் இருந்தோம். பகவான்கிட்ட போனோம். பகவான் என்னை பார்த்த உடனே உள்ளே வர சொல்லி, வேறு யாரையும் அவர் அலோவ் பண்ணலை, என்னை உள்ளே வர சொல்லி எங்கே வந்தேன்னு கேட்டார். இந்த மாதிரி உங்களுக்கு உடம்பு சரியா இல்லைன்னு. உனக்கு நான் கொடுத்துருக்கிற வேலையை நீ செய்யணும், என்னை பார்த்துக்கிறதுக்கு நீ எதுக்காக இங்கே வர? அது பகவான், இதுவும் என்னுடைய ஒர்க்கு தானே, நான் உங்களுடைய சிஷ்யன், நான் பார்த்துக்கல, நான் செய்யலைன்னு. இன்னைக்கு சாயந்தரம் உனக்கு மீட்டிங் இருக்கான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆமாம், மெட்ராஸில் ஒரு மீட்டிங் வச்சுருக்கோம், ஆனால் நான் வாழ்கிட்ட நான் வர முடியாதுன்ட்டேன். ஏன்னா பகவானுக்கு உடம்பு சரியா இல்லை, என்னால் நான் திருவண்ணாமலை போகிறேன், நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் முடியாது, நேராக உடனடியாக இப்போவே புறப்பட்டு அங்கே போய் அந்த மீட்டிங்கு, உனக்கு நான் என்ன வேலை கொடுத்துருக்கேனோ அந்த வேலையை தான் நீ செய்யணும், என்னை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் மாதேவிக்கு இந்த சுதாமாவில் கொண்டு பகவானை உட்கார வச்சுட்டாரு. அவங்க சுதாமாவில் பகவான் தங்கியிருக்கிற காலத்தை சில டிவோட்டிஸுக்கு, பகவானுடைய டிவோட்டிஸுக்கு அது பிடிக்கலை. ஏன்னா 3 லேடிஸு, அந்த 3 லேடிஸோட பகவான் போய் தங்கியிருக்காருன்ட்டு அவங்க என்ன நினச்சாங்களோ என்னோ தெரியலை. அவங்க ஆசிரமம் ட்ரஸ்டீஸாக இருந்தாங்க, அவங்க அப்ஜெக்ட் பண்ணினாங்க. பகவான் என்னை கூப்பிட்டு, நீ மாதேவகியை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், உன்னுடைய தத்துவ தரிசனாவில் மாதேவகியை பற்றி எழுதணும், மாதேவகியை என்று நான் இட்டர்னல் ஸ்லேவ்னு சொல்லி தலைப்பு போட்டு பகவானே தலைப்பு கொடுத்தாரு. அந்த ஆர்டிக்கிளை எழுதி தத்துவ தரிசனம் பப்ளிஷ் பண்ணி பகவான்கிட்ட கொண்டு போய் ஒரு 400 காப்பி அந்த தத்துவ தரிசனம் அவர் முன்னாடி வச்சேன். அப்போ அன்றைக்கி அங்கே அகண்ட ராமநாமம் அங்கே ஓயாமடத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். பகவான் என்னோட 2 நாள் தங்கியிருந்து வரவாளுக்கெல்லாம் பகவான் கையாலேயே அந்த தத்துவ தரிசனம் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணினார். அந்த எட்டர்னல் ஸ்லேவ் அப்படிங்கிற ஆர்டிக்கிள் வந்தது. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் நான் சொன்னேன், மா தேவகி ரொம்ப கொடுத்து வச்சவங்க, எனக்கு கிடைக்காத பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு உங்களை பார்த்துக்கிறதுக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டார், பகவானும் சந்தோஷப்பட்டார். இந்த சம்பவம் நடந்த முடிஞ்ச சில பேருக்கு அது ஏற்புடையதாக இல்லை. ட்ரஸ்டீஸு ரிசைன் பண்ணிட்டாங்க, ப்ரொட்டஸ்ட் பண்ணினாங்க. பகவான் அங்கே சுதாமாவில் தங்குறத அவங்க ஏற்றுக்கலை, அதனால் நாங்கள் ரிசைன் பண்ணுறோன்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, திடீர்னு பகவான் கூப்பிட்டாரு, இனிமே நீ திருவண்ணாமலையை விட்டு நீ போகக்கூடாது அப்படின்ட்டாரு. எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது. முதல்ல திருவண்ணாமலைக்கே நீ வர வேண்டாம், வெளியில் என்னுடைய வேலையை பாருன்னு சொல்லவர். இப்போ வந்து நீ திருவண்ணாமலையை விட்டு நீ போக வேண்டாம், you be here, இங்கேயே இரு. எனக்கு ஒன்றுமே புரியலை. சரி, ஆனால் பகவானுடைய உத்தரவு, அவர் எது சொன்னாலும் நாம் சில மேற்கொண்டு கேட்க வேண்டியதுதான். சரின்ட்டு திருவண்ணாமலையில் இருந்துட்டு ஆசிரமத்தினுடைய பொறுப்பெடுத்துக்கொண்டு ஃபஸ்ட்டு அவங்க அந்த மற்ற ட்ரஸ்டீஸ் ரிசைன் பண்ணினோன்னா என்ன தான் ட்ரஸ்டியாக போட்டார். யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு ஃபஸ்ட்டு ட்ரஸ்டியாக என்னை ட்ரஸ்டியாக போட்டு, அப்புறம் கூட வேறு மணின்னு ஒருத்தர் இருந்தார், இன்னும் வேறு சில பேர் எல்லாம் ட்ரஸ்டீஸாக போட்டாங்க. ஜஸ்டிஸ் அருணாச்சலம் அப்போ தான் வந்தார், அவருடைய பிரதரையும் ட்ரஸ்டியாக சேர்த்துக்க சொன்னார். நான் ஒரு மாதம் 2 மாதம் அங்கே பகவானோடையே தங்கியிருந்தேன். சுதாமாலேயே தேவகியோடையும் பகவானோடையும் தங்கியிருந்தேன். ஆனால் இந்த ராமநாம் ஒர்க்கு நிறையா வெளிநாடுலேருந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ராமநாம் எல்லாம் லெட்டர்ஸ் எல்லாம் வரும். அப்போ திடீர்னு பகவான் நான் கூப்பிட்டு, நீ வந்து இந்த ஆசிரமத்தில் எல்லாம் நீ கட்டுப்பட்டு நிற்கக்கூடாது, நீ உனக்கு கொடுத்துருக்கிற வேலை வேர்ல்டு பூராவும் இதை பரப்பணும். மாதாஜி கிருஷ்ணாபாயினுடைய அந்த யஜ்ஞம் முடிகிற வரைக்கும் you have to concentrate outside. அதனால் நீ ஜாஸ்தி ராமநாம கான்சன்ட்ரேட் பண்ண, ஆசிரமத்தை மற்றவங்கெல்லாம் பார்த்துக்கட்டும், ஆசிரமத்தை பற்றி நீ கவலைப்படாதுன்ட்டு மறுபடியும் அந்த உலக டூருக்கு அனுப்பிச்சார். அப்போ தான் நான் மறுபடியும் சவுத் ஆஃப்ரிக்காலாம் போயிட்டு வந்தேன். அங்கே வேர்ல்டு ஹிந்து கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த கான்ஃபரன்ஸுக்கு போனபோது நெல்சன் மண்டேலா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சவுத் ஆஃப்ரிக்காவுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தார் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா தான் அதுக்கு தலைமை தாங்கினார். அன்றைக்கி நெல்சன் மண்டேலா கிட்ட பகவானை பற்றின ஒரு book, glimpses of a great யோகின்ட்டு, இது ஒரு பெரிய வால்யூம். இது கிளிம்சஸ் ஆஃப் ஏ கிரேட் யோகின்ட்டு இது பெரிய பெரிய வால்யூம். அது இது கண்டென்ஸ்டு எடிஷன். இது அந்த புக்கை நெல்சன் மண்டேலாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணினேன்.
அது முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து அங்கே ஹிந்து கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது நெல்சன் மண்டேலா அங்கேருந்து மேடையில் எங்கேயோ ஒரு மூலையில் நான் உட்காந்துருந்தேன். அவர் தலைமை தாங்குறாரு. அங்கேருந்து வந்து how is your guru in Tiruvannamalai அப்படின்னு கேட்டார். ஒரு உலக தலைவர் கேட்குறாரு, திருவண்ணாமலையில் உன் குரு எப்படி இருக்காரு? ஏன்னா அந்த புஸ்தகத்தை பூரா அவர் படிச்சுட்டாரு. படித்து பார்த்து யோகி ராம்சுரத்குமாரை பற்றி நான் அப்புறம் திரும்பி சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து திருவண்ணாமலைக்கு வந்து திரும்பி மெட்ராஸுக்கு திரும்பி வந்தபோது திருவண்ணாமலையில் போய் பகவான்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நெல்சன் மண்டேலா உங்களை பற்றி விசாரிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு பிறகு பகவான் வந்து நீ ஜாஸ்தி வெளிநாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண, உள்ளூரில் இருக்கிறதெல்லாம் மற்றவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டா நிறைய பேர் இருக்காங்க இங்கே டிவோட்டிஸ், அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த வேலையை ரெகுலராக செஞ்சுட்டு வந்தேன். ஒரு சில சம்பவங்கள் ரொம்ப டச்சிங்காக இருக்குது. எனக்கு நேரம் இருக்கா தெரியல, ஒரு 10-15 நிமிஷம் எடுத்துக்கலாமா? ஒரு சில சம்பவங்கள் மட்டும் அது பகவான் எப்படி நம்மளை உருவாக்குறாங்கிறத காமிக்கிறதுக்கு. இந்த ராமநாம பிரச்சாரத்துக்காக நான் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே உத்தரப்பிரதேசத்தில் இந்த ராம ஜென்ம பூமி போராட்டம் நடந்துட்டு இருந்த நேரம், இதில் அயோத்தியாவில் ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லி பெரிய போராட்டம் நடக்கிறது. அந்த நேரத்தில் நான் அங்கே போயிட்டேன். அது என்ன ஆச்சுன்னா, அப்போ முலாயம் சிங் யாதவ் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். லக்னோலேருந்து நான் அலகாபாத் போகிற வழியில் ராயபுரேலியில் என்னை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ராமநாமம் பிரச்சாரம் பண்ணிட்டு ஒரு சுவாமிஜி வந்திருக்காரு மெட்ராஸ்லேருந்துன்ட்டு. அதனால் போலீஸ் தடை பண்ணி இங்கெல்லாம் இப்போ நீங்கள் ராமநாமம் எல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது, இங்கே ஒரே கலாட்டா நடந்துட்டு இருக்கு, ராமஜென்ம பூமியில் கோயில் கட்டணும்னு சொல்லி கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நான் சொன்னேன், ஐயா கோயில் கட்டுறதுக்கும் நான் செய்கிற பிரச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லை. நான் மாதாஜி கிருஷ்ணாபாய் ஒரு பெரிய யஜ்ஞம் ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த யஜ்ஞம் முடிக்கிறதுக்காக என்னுடைய குருநாதர் சொல்லி நான் ஜபம் அதெல்லாம் அவங்க ஏற்றுக்கல. என்னை அங்கேருந்து கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கலெக்டராக இருந்தவர் இந்த TS சின்ஹான்னு அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அவர் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்தார். நான் வாசலில் நின்றுட்டு இருந்தேன், உட்காந்துருந்தேன் ஒரு சோஃபாவில். வந்த உடனே என்னுடைய இந்த உடை காவி உடையெல்லாம் பார்த்துட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். அந்த போலீஸ்காரருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, என்ன கலெக்டர் வந்து இவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காருன்ட்டு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் அந்த மாதிரி யோகி ராம்சுரத்குமாருடைய சிஷ்யன் எனக்கு இனிஷியேஷன் கொடுத்துருக்காரு. பகவான் எனக்கு இனிஷியேஷன் கொடுத்ததுக்கு பிறகு அங்கே திருவண்ணாமலையில் ஒரு விழாவில் ஒரு சுவாமிஜி வந்து எல்லா சுவாமிகளுக்கும் காவி உடை கொடுத்தாரு.
பகவானுக்கும் அந்த காவியோட கொடுத்தாரு. பகவான் அதை வாங்கி என் பையன்கிட்ட கொடுத்து, இந்த பிச்சைக்காரன் he will not wear this, is a dangerous dangerous dress, this beggar will not wear this, இது அந்த பிச்சைக்காரன் போட்டுக்க மாட்டான், உங்கள் அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுன்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் பகவான்கிட்ட போனேன், நீங்கள் போட்டுக்க மாட்டேங்கிறீங்க காவி, நீங்கள் போட்டுக்க மாட்டேன்ட்டீங்க, எனக்கு மட்டும் எதுக்காக காவி கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். அப்போ பகவான் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், போலீஸ்காரன் டியூட்டியில் இருக்கும்போது அவன் யூனிஃபார்மில் தான் இருக்கணும், இல்லைன்னா அவனுக்கு மரியாதை கிடையாது. நான் பிச்சைக்காரன் இங்கே உட்காந்துருக்கேன், நீ ராமநாம பிரச்சாரத்துக்காக வெளிநாடுக்கெல்லாம் போகிற டியூட்டியில் இருக்க, அதனால் உன்னுடைய யூனிஃபார்ம் இதுதான், அதனால் இந்த காவி போட்டுக்கோ. அதோட மட்டும் இல்லை, அந்த பகவானுடைய கொட்டாங்குச்சி, இந்த கம்பு, இது பகவான் கொடுத்தது. அது அவர் எங்கே போனாலும் இதை நீ உன் கையில் வச்சுக்கோ அப்படின்ட்டு உத்தரவு கொடுத்து இந்த இதை கொடுத்தாரு. நான் தென்னாப்பிரிக்கா போயிருந்தபோது ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இதில் ஒரு கிராக்கு விழுந்துருச்சு, உள்ளே ஒரு கிராக்கு விழுந்துருச்சு. திரும்பி வந்தபோது பகவான்கிட்ட சொன்னேன், பகவான் நீங்கள் கொடுத்த கொட்டாங்குச்சியில் கிராக் இருக்குன்ட்டு. அவர் உடனே உள்ளே போனார். உள்ளேருந்து அவருடைய கொட்டாங்குச்சியை எடுத்துகிட்டு வந்து அதில் தண்ணியை விட சொல்லி அதுலேருந்து ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. நான் வச்சிருக்கிற கொட்டாங்குச்சியிலேயே ஒழுகல் இருக்கு, நான் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நீ என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறியா, அதனால் இதையே வச்சுக்கோ, இப்படி கொஞ்சம் சாய்ச்சி சாப்பிடு சரியாக போட்டு. அதுக்கப்புறம் அங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் அவங்களாமா டிவோட்டிஸ் எல்லாமா வந்து ஹிப்போக்சின்னு சொல்லி ஒரு மருந்து போட்டு அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சாங்க. போகிற இடத்துக்கெல்லாம் இந்த கொட்டாங்குச்சியும் கம்பையும் எடுத்துகிட்டு போனோன்னு கொடுத்துருந்த உத்தரவு. நான் அலகாபாத்தில் மௌனி அமாவாசை அன்னைக்கு பிரயாக நதியில் ஸ்நானம் பண்ணுறதுக்காக போனேன். அப்போ கையில் இந்த கொட்டாங்குச்சி கம்பையும் எடுத்துகிட்டு தான் போனேன். கங்கை நதியில் இறங்கி அங்கே பிரயாகில் ரொம்ப கூட்டம் இருந்தது. பக்கத்தில் ரசூலா காட்டுங்கிற இடத்துக்கு போனேன். அங்கே கூட்டம் கம்மின்ட்டு அங்கே போனேன். அங்கே இறங்கி தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கேன். திடீர்னு ஒரு வெள்ளம் வந்து அடித்து நடு ஆற்றுக்குள்ளே என்னை இழுத்துட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறது தெரியல. கையில் கொட்டாங்குச்சி கம்பு இருக்குது, எனக்கு நீச்சலும் தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்ணை மூடிட்டு யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே போயிட்டேன். அப்புறம் பார்த்தா ஒரு 5-10 நிமிஷத்துக்கெல்லாம் பார்த்தா ரெண்டு மீன் பிடிக்கிறவங்க, ஒருத்தன் தலைமயிரை பிடிச்சி தூக்கியிருக்கான், இன்னொருத்தன் காலை பிடிச்சி தூக்கி ஒரு படகுல போட்டு கொண்டு வந்து கரையில் விட்டுட்டு போயிட்டான். என்னடா இது, என்ன மிரேக்கல் நடந்திருக்கு அப்படின்ட்டு நான் பகவானுக்கு ஒரு லெட்டரும் எழுதினேன். நான் அதை முடிச்சுட்டு திரும்பி மெட்ராஸுக்கு வந்தபோது என்னுடைய மகனும் மகளும் சொன்னாங்க, நாங்கள் திருவண்ணாமலையில் விசேஷ யோகிராம் சுரத்குமாரை பார்க்கறதுக்காக போனோம், படிப்பு விஷயமா பேச. அவர் எங்ககிட்ட எதுவும் பேசவே இல்லை. 2 தடவை டைம் என்னன்னு கேட்டார். முதல்ல காலையில் 6:30 மணிக்கு போயிருக்காங்க, 6 மணிக்கு போயிருக்காங்க, 6:30 மணின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் what is the time நவுன்ட்டு ரெண்டாவது கேட்டபோது 7 இருக்காங்க. அப்போது உள்ளே ஏந்திரிச்சு போய் நிறைய மலர் பூ யாரோ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அப்படியே பண்டிலாக கட்டி எடுத்து கொண்டு வந்து என் டாக்டர் நிவேதிதா, பையன் விவேகானந்தன், அவங்கள்ட்ட கொடுத்து இதை கொண்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுன்னு கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நான் கேட்டேன் என்னைக்கு நடந்ததுன்னு கேட்டேன். நான் எப்போ அங்கே கங்கையில் எப்போ மூழ்கினேனோ அந்த நேரத்தில் பகவான் அதை அவங்க கையில் கொடுத்து அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம். நான் உடனே அங்கேருந்து திரும்பி கார் எடுத்துட்டு பறந்தடிச்சு திருவண்ணாமலை வந்தேன். பகவான்கிட்ட வந்தேன். உட்கார சொன்னார். உட்காண்டேன். பகவானும் எதுவும் பேசலை, நானும் பேசலை. கொஞ்ச நாள் 5 நிமிஷம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டே இருந்தோம். பகவான், Rangaraja, of all the places in Prayag, why did you go to Rasula Ghat அப்படின்னாரு. அது என்ன, ரசூலா காட்டில் கூட்டம் இல்லைங்கிறது. நீ போன இடத்துல ஒரு பெரிய சுழல் இருந்திருக்கு, உன்னை அதை இழுத்துட்டு போயிருக்கோம். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. நான் எங்கே போனேங்கிறது கூட பகவானுக்கு அந்த ஞான திருஷ்டியில் தெரிஞ்சிருக்கு. நான் சொன்னேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்கன்னு. ஏ, இந்த பிச்சைக்காரன் எங்கே உன்னை காப்பாற்றுறது, பிச்சைக்காரனை ஒக்கையை காப்பாற்றுறதுக்கு ஆள் கிடையாது. நான் சொன்னேன், இல்லை பகவான், நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்க. நீ தண்ணிக்குள்ளே மூழ்கும் போது என்ன பண்ணினேன்னு கேட்டார். நான் சொன்னேன், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு. யார் யோகி ராம்சுரத்குமார்னு? நீங்கள் தான் Yogi Ramsuratkumar. No no no, this beggar is not Yogi Ramsuratkumar. Kashi Vishweshwara, he heard your call, he is Yogi Ramsuratkumar. He responded. அவர் தான் உன்னை காப்பாற்றினார். And you chanted the mantra dear to him. அவருக்கு பிடிச்ச அந்த மந்திரத்தை நீ இப்போ சொன்ன. ஆச்சரியமாக இருந்தது. நமஸ்காரம் பண்ணினேன். நீ இந்த சம்பவத்தை தத்துவ தர்சனா பத்திரிகையில் நீ இதை எழுதலாம், எழுதுவியான்னு கேட்டார். கண்டிப்பாக எழுதுறேன். நான் இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், தத்துவ தர்சனாவில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த புஸ்தகத்தில் வேறு அதை பற்றி பகவானே வெளியிட்டிருக்காரு. இந்த book Glimpses of a Great Yogi பகவான் கையால் வெளியிடப்பட்டது. அவரே எழுத சொல்லி அதில் வெளியிட்டிருக்கோம். பெரிய மிரேக்கிள் அது. அந்த மாதிரி நிறைய மிரேக்கிள்ஸ் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சொல்கிறதுன்னா மணிக்கணக்காக சொல்லிட்டு போகலாம். இந்த Glimpses of a Great Yogi பெரிய புக்கில் அந்த எல்லா மிரேக்கிள்ஸும் எழுதியிருக்கேன். சுவாமி சிதானந்தான்ட்டு டிவைன் லைஃப் சொசைட்டியினுடைய ஆல் இந்தியா பிரசிடெண்ட்டாக இருந்தார், ரிஷிகேஷ் ஆசிரமம். அவர் மெட்ராஸுக்கு வந்திருந்த போது மெட்ராஸுக்கு போயிருந்தேன். அவர்கிட்ட நான் சுவாமி சிதானந்தா கிட்ட நான் யோகி ராமசுரத்குமார்கிட்ட இனிஷியேஷன் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னாரு சிதானந்தா. எப்படின்னு கேட்டேன். ஒரு தடவை நான் திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் வழியாக ட்ரெயினில் போயிருக்கும்போது திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்ன போது இந்த யோகி ராம்சுரத்குமார் பிச்சைக்கார நாட்டமாக கையில் கொட்டாங்குச்சி கம்பெல்லாம் எடுத்துட்டு திடீர்னு கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நுழைஞ்சு என்கிட்ட பிக்ஷை கேட்டிருக்காரு. நான் கையில் கொஞ்சம் பழம் பிஸ்கெட் எல்லாம் வச்சுருந்தேன், எல்லாம் அவருக்கு கொடுத்தேன். வாங்கி ரொம்ப சந்தோஷத்தோடு வாங்கிட்டு சந்தோஷத்தோடு இறங்கி போனார். அதுக்கப்புறம் விசாரித்த போது தான் அவர் பெரிய யோகி, யோகி ராம்சுரத்குமார், சாதாரண பிச்சைக்காரன் அல்லங்கிறது எனக்கு தெரியுது. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், அப்படின்னா இந்த புஸ்தகத்துக்கு நீங்கள் தான் ப்ரொஃபஸர் எழுதணும். ஒரு சுவாமி சிதானந்தா தான் இந்த புஸ்தகத்துக்கு அவர் சுவாமி சிதானந்தா எழுதியிருக்கார். யோகி ராம்சுரத்குமார் புக்குக்கு அவர் தான் ப்ரொஃபஸர் எழுதியிருக்காரு.
இந்த மாதிரி அப்போ சொன்னார். எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். அவர் திடீர்னு ட்ரெயினுக்குள்ளே வந்தார். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அந்த மாதிரி பகவானுடைய வாழ்க்கையில் நிறைய மிரேக்குலஸாக நிறைய எல்லாம் நடந்திருக்கு. தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது அங்கே ஒரு குழந்தைக்கு திடீர்னு ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக வந்துடுச்சு. அந்த குழந்தைய அங்கே சார்ஸ்வர்த்துங்கிற இடத்துல ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்கே அந்த குழந்தையினுடைய அப்பா அம்மா சத்யசாய் பாபா ஆர்கனைசேஷனில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க என்னை கூப்பிட்டு, தயவு செஞ்சு நீங்கள் வந்து எங்கள் குழந்தைக்காக ப்ரே பண்ணுங்கன்னு அந்த அம்மா கேட்டாங்க. சரின்ட்டு அந்த அம்மாவோட ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே போய் அந்த குழந்தைக்கு விபூதி எல்லாம் இட்டு, எனக்கு பகவான் கொடுத்துருக்கிற மாலை இது, பகவான் ரொம்ப வருஷம் பகவான் அணிஞ்சிருந்த மாலை தான் இது, அது கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று துளசி மாலையும் கொடுத்துருந்தாரு. அந்த துளசி மாலையை கட்டி அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டு, இதை கையில் வச்சுட்டு யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு அந்த அம்மா அந்த மாதிரியே செஞ்சாங்க. அப்புறம் நான் திரும்பி தங்கியிருந்த இடத்துக்கு வந்துட்டேன். ராத்திரி 12:30 மணிக்கு இந்தியாவிலேருந்து எனக்கு கால். நான் இருக்கிறது தென்னாப்பிரிக்கா டர்பனில். ராத்திரி 12:30 மணிக்கு நான் தங்கியிருந்த வீட்டில் டெலிஃபோன் மணி அடிச்சது. அவர் டெடி கமல்ட்டு அவர் தான் அவர் வீட்டில் தான் தங்கியிருந்தார். அவர் ஃபோன் எடுத்தோன்னா திருவண்ணாமலையிலேருந்து கால் வருது, அவர் சாது ரங்கராஜன்ட்டு பேசணும் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக, திருவண்ணாமலையிலேருந்து இப்போ எதுக்கு எனக்கு கால் வருதுன்னு உடனே கேட்டேன். பகவானுடைய டிவோட்டி என்னன்னு கேட்டேன். நீங்கள் இப்போ என்ன என்ன நடந்துட்டு இருக்காங்க, எப்படி போயின்னு இருக்கு அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றுமே புரியலை, அந்த டிவோட்டிக்கும் ஒன்றும் தெரியலை. அப்போ நான் தெரிஞ்சுட்டேன், இந்த மாதிரி இந்த குழந்தையினுடைய இப்போ கண்டிஷனை பற்றி தான் கேட்குறாருன்ட்டு. நான் சொன்னேன், இல்லை நான் பகவானுடைய மாலையை கொடுத்து அந்த அம்மா கிட்ட ஜெபம் பண்ண சொல்லியிருக்கேன், அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. அடுத்த நாள் காலையில் அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, பையனுக்கு கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிடுச்சு, டிஸ்சார்ஜ் பண்ணுறேங்கிறாங்க ஆஸ்பத்திரியில். இங்கே திருவண்ணாமலையில் உட்காந்து தென்னாப்பிரிக்கா டர்பனில் உடம்பு சரியா இல்லாத ஒரு குழந்தைக்கு அவர் வைத்தியம் பார்த்துருக்கார் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இதெல்லாம் மிரக்கல்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய ஆன்மீக சக்தி, யார் டோட்டலாக சரண்டர் ஆகிறாங்களோ அவங்களெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்ப்பாங்க. என்னுடைய தாயார் எனக்கு பகவான் இனிஷியேஷன் கொடுத்ததுக்கு பிறகு என்னுடைய தாயார், நான் அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னுடைய தாயார் பகவான்கிட்ட போனாங்க. என் பையனுக்கு நீங்கள் சன்னியாச தீட்சை கொடுத்துருக்கீங்க, அவன் பொண்டாட்டி குழந்தைகளை எல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி உங்களுடைய வேலைக்காக சுற்றிக்கிட்டு இருக்கான், ஏன் எனக்கு தரமாட்டேங்கிறீங்கன்னு எங்கள் அம்மா கேட்டிருக்காங்க. அதுக்கு எங்கள் அம்மா கிட்ட பகவான் சொன்ன பதில், அம்மா உங்கள் பையனுக்கு நான் தீட்சை கொடுத்துட்டேன், இப்போ உங்கள் பையன் என்ன ஜபம் பண்ணினாலும் என்ன தபம் பண்ணினாலும் அதனுடைய பலனெல்லாம் உங்களுக்கும் வரும், நீங்கள் பெத்த தாயானதுனால உங்களுக்கும் வரும், அதனால் உங்களுக்கு நான் தனியாக தீட்சை கொடுக்கணுங்கிற தேவையில்லை, நீங்கள் அந்த பையன் செய்கிற ஜபத்தையே நீங்களும் செஞ்சுட்டு வாங்க. அதிலிருந்து என் தாயாரும் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயான்ட்டு சொல்லுவாங்க, ராம்நாம் சொல்லுவாங்க.
அவங்க கண்டிஷன் 89, 90 அந்த டயத்தில் தான் திடீர்னு கண்டிஷன் ரொம்ப மோசமாக போச்சு. ஹெல்த் ரொம்ப வயசாகிடுச்சு, ரொம்ப ஹெல்த் மோசமாக போச்சு. அப்போ அந்த சமயத்தில் தத்துவ தர்சனா ஸ்பெஷல் இஷ்யூ பகவானுக்காக டெடிகேட் பண்ணினது தயார் பண்ணியிருக்கோம். சென்னையில் பரிமேல் அழகன்ட்டு ஒரு டிவோட்டி இருக்கார், இப்பவும் இருக்கார், ரொம்ப ஆக்டிவாக இருக்கார் பகவானுடைய ஒர்க்கில். அவர் பரிமேல் அழகன்ட்ட நீங்கள் போய் திருவண்ணாமலையில் போய் சுவாமிகிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி பத்திரிகை ரெடியாக இருக்குது, தத்துவ தர்சனா ரெடியாக இருக்குது, நான் நாளைக்கா நாளான்னைக்கா ரங்கராஜன் எடுத்துகிட்டு வருவான்னு சொல்லுங்க. அவர் அங்கே போய் திருவண்ணாமலையில் போய் பகவான்கிட்ட சொல்லியிருக்காரு, தத்துவ தர்சனா ஸ்பெஷல் இஷ்யூ ரெடி ஆகிடுச்சு, பகவான் நாளைக்கா நாளான்னைக்கா வருவார். பகவான் கொஞ்ச நாளைக்கு கண்ணை மூடிட்டு உக்காந்துட்டு நோ he won't come அப்படின்ட்டாரு. அவருக்கு பரிமேல அழகன் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா ரங்கராஜன் வரேன்னு சொன்னால் இல்லை அவர் வரமாட்டாருன்னு பகவான் சொல்கிறாரு. ஒன்றுமே புரியலை. அவர் எனக்கு ஃபோன் பண்ணினார், ஏன் பகவான் அந்த மாதிரி நீங்கள் வரமாட்டீங்கன்னு சொல்லுவாருன்னு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு கண்டிஷன் கிரிட்டிக்கலாக போய் ஹாஸ்பிட்டலில், ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், நான் அவங்க பக்கத்தில் இருக்கேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு என்னுடைய சிஸ்டர் அம்மாவோடு இருந்தாங்க. ராத்திரி 10-12 மணி இருக்கும். அம்மா தங்கையை கூப்பிட்டு எழுந்திரிச்சு யோகிராம் சுரத்குமார் பேரை சொல்லுன்னாங்க. அம்மா யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயான்னு அந்த தங்கை சொல்ல, அம்மாவும் சேர்ந்து சொல்ல திடீர்னு கண்ணை மூடிட்டாங்க. பரிமேல அழகனுக்கு ஃபோன் பண்ணி பகவான்கிட்ட சொல்ல சொன்ன போது பகவான் பரிமேல அழகன்ட்டு சொல்கிறாரு, that mother called me and I was by her side. இப்போ பரிமேல அழகன் மெட்ராஸில் இருக்கார். அவர் அனுபவம் ரொம்ப உணர்ந்து சொல்லுவார். அப்போது மெட்ராஸில் சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிற அந்த தாய் அவங்க பகவானுடைய இனிஷியேஷன் வேணும்னு கேட்டவங்களுக்கு அனுகிரகம் பண்ணினார். இப்போ நான் ஏன் இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, நாம் டோட்டலாக சரண்டர் பண்ணணும். குருவை நாம் தேடிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் எல்லாம் சொல்லுங்க, ஆனால் சொல்லும் பொழுது பரிபூர்ணமாக சரணாகதி ஆகணும். ஏதோ பகவான் பேரை சொன்னால் நமக்கு காரியம் நடக்கும், வேலை நடக்கும், காரியம் நடக்கும், அதுக்காக பகவானுடைய பேரை சொல்லிட்டு வராதுங்க. டோட்டலாக சரண்டர் பண்ணி பகவானுக்காக பரிபூர்ணமாக அர்ப்பணம் பண்ணி நாம் செஞ்சோன்னா பகவான் நம்மளை தேடி வருவார். நாம் பகவானை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதை நினைவுறுத்துறதுக்கு தான் இத்தனை நேரம் இதெல்லாம் சொன்னேன். பகவானுடைய டிவோட்டிஸ் நிறைய பேர் இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும், இப்போ அமெரிக்காவில் லீ ரோசோவிக் அப்படின்னு இருக்கார். ட்ரூமேன் கேலர் வாட்லிங்டன்ட்டு அவர் தான் முதல் முதலாக பகவானுடைய பயோகிராஃபி போட்டார். காட் சைல்டு ஆஃப் திருவண்ணாமலைன்ட்டு ஃபஸ்ட்டு பயோகிராஃபி ட்ரூமேன் கேலர் வாட்லிங்டன். அவர் வந்தபோது பகவான் அவரை கூப்பிட்டு என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லி அப்புறம் இந்த புத்தகத்துக்கு ட்ரூமன் கேலர் வாட்லிங்டன் இப்போ லேட்டஸ்ட் எடிஷனுக்கு அவர் தான் ப்ரிஃபேஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி அமெரிக்காலேயும் ஐரோப்பாவிலிருந்தும் டிவோட்டிஸ் எல்லாம் வர டிவோட்டிஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கார் பகவான். டோட்டல் சரண்டர். லீலசாவிக்கு எழுதின போயம்ஸ் ஆஃப் புரோக்கன் ஹார்ட் அதுவும் நாம தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். பகவானுக்கு லெட்டர் எழுதுவார். அந்த லெட்டர் எல்லாம் கவிதை நடையில் எழுதுவார் அமெரிக்காலேருந்து. அது எல்லாத்தையும் பகவான் மொத்தமாக சேர்த்து வச்சு என்கிட்ட கொடுத்து அது எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாரு. புஸ்தகமாக போட்டேன். அதுக்கப்புறம் பகவான்கிட்ட போவேன். ஒவ்வொரு விஷயம் பகவான்கிட்ட போகும்போது கடைசியாக ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். பகவான்கிட்ட போகும்போதெல்லாம் அங்கே டிவோட்டிஸ் எல்லாம் வருவாங்க. அவங்க பகவானுடைய பாதத்தில் ரூபா நோட்டு போடுவாங்க. பகவான் அந்த டிவோட்டிஸ் எல்லாம் போன உடனே அந்த ரூபா நோட்டு 10 ரூபா, 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா எல்லாருக்கும் எல்லாத்தையும் அள்ளி என்கிட்ட கொட்டாங்குச்சியை கொண்டு வாங்குவார். இந்த கொட்டாங்குச்சியை கொடுப்பேன், எல்லாத்தையும் இந்த கொட்டாங்குச்சியில் போட்டு இதை எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டாரு. பகவான் உங்களுக்கு நீ எடுத்துகிட்டு போ, இதை நீ வேலை செய்கிற, உனக்கு ஒர்க்குக்கு தத்துவ தரிசனாக்கெல்லாம் பிரயோஜனப்படும், நீ எடுத்துகிட்டு போன்னு சொல்லி எல்லாத்தையும் அந்த பணத்தை எல்லாம் எடுத்து என்கிட்ட கொடுப்பார். ஒவ்வொரு வருஷம் அந்த மாதிரி செய்வார். ஒரு தடவை திருவண்ணாமலை போகிற போது கோவில் திண்ணையில் உட்காந்துருந்தார். பிச்சைக்காரங்கெல்லாம் உட்காந்துருக்கிற வரிசையில் பகவான் உட்காந்துருந்தார். நான் அங்கே போனேன். போகிற போது என்னையும் அவங்களோட உட்கார சொல்லிட்டார். பிச்சைக்காரங்களோட அந்த வரிசையில் உட்கார சொல்லிட்டாரு. நானும் உட்கார்ந்தேன். அங்கே கோவிலுக்கு வர்றவங்க பிக்ஷா பாத்திரத்தில் பகவானுடைய கொட்டாங்குச்சியில் காசு போடுவாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்து பகவான் என்னுடைய கொட்டாங்குச்சியில் போட்டு இதை கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கொண்டு நான் அந்த பணத்தை எல்லாம் செலவழிக்க மனசு இல்லாமல் பகவானுடைய படம் இந்த மாதிரி பெரிய படம், அதுக்கு கீழே ஒரு ஹுண்டியில் ஆட்டமாக வச்சு அதில் போட்டு வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு யாரோ வந்திருக்காங்க, யாரு தெரியல, பகவானுடைய டிவோட்டின்னு சொல்லி வந்திருக்காங்க. அவர் போனதுக்கு பிறகு அந்த பணம் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. நான் திருவண்ணாமலை போன போது பகவான்கிட்ட சொன்னேன், நீங்கள் கொடுத்த காசெல்லாம் காணாமல் போயிடுச்சு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், Yogi Ramsuratkumar gave, Yogi Ramsuratkumar has taken it away அப்படின்னு சரி விழுந்து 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 சிரிக்க ஆரம்பித்தார். இதெல்லாம் பகவானுடைய திருவிளையாடல்கள். நாம் அவர்கிட்ட பரிபூர்ணமாக சரண்டர் ஆகிட்டோம்னா எல்லாம் அவர் பகவான்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.